ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தாய்லாந்தில் குன்ஹான் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் புத்தர் கோயிலின் பெயர் வாட் பா மகா செடி கியூ. சுருக்கமாக சொன்னால் the million beer bottle temple. காலியான பீர் பாட்டில்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருப்பது தான் இதன் ஸ்பெஷாலிட்டி. கிட்டத்தட்ட 1 மில்லியன் பாட்டில்கள் இந்த கோயிலில் பதிக்கப்பட்டுள்ளன. குப்பையில் வீசப்படும் பாட்டில்களை கொண்டு இப்படி ஒரு கோயிலை கட்டுவதற்கு இக்கோயிலில் இருக்கும் புத்த மத துறவிகள் 1984ஆம் ஆண்டு முதல் பாட்டில்களை சேமிக்க துவங்கினர். பச்சை கலரில் இருக்கும் ஹெனிகென் பீர் பாட்டில்களும் பிரவுன் கலரில் இருக்கும் சாங் என்ற தாய்லாந்து பீர் பாட்டில்களும் அழகழகான டிசைன்களில் இங்கு பதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கட்டிடத்தில் இருக்கும் பாட்டில்களின் மூடிகளை கொண்டு தரையில் விதவிதமான வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கோயிலுக்கு வரும் மக்களிடமும் உள்ளூர் மக்களிடமும் விருப்பமிருந்தால் காலி பாட்டில்களை சேமித்து உதவுமாறு இங்கிருக்கும் புத்த மத துறவிகள் கேட்டுக்கொள்கின்றனர். ஆக மொத்தம் பாட்டினுள் இருக்கும் பீரை தவிர மற்ற அனைத்தும் இந்த கோயிலில் உபயோகப்படுத்தியுள்ளனர். இந்த சேனலில் வர தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.